Thegidi, மேயாதமான் உள்ளிட்ட படங்கள்ல குணச்சித்திர வேடங்களில் நடித்த நடிகர் pradeep vijayan கழிவறையில தலையில் காயங்களோடு இறந்து கிடந்தது ஏன் என்பது குறித்து முதல்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கு. thegidi, வட்டம், டெடி, லிஃப்ட், மேயாதமான் உள்ளிட்ட படங்கள்ல நடித்தவர் நடிகர் praeep k vijayan. Villain, நகைச்சுவை நடிகர்னு தனது நடிப்பால ரசிகர்கள் மத்தியில பிரபலமானாரு. இந்த நிலையில தான் அவருடைய திடீர் மரணம் ரசிகர்கள் மத்தியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. சென்னை பாலவாக்கத்துல ஒரு வீட்டில் pradeep vijayan வசித்து வந்தாரு. அவருக்கு இன்னும் திருமணமாகல. எனவே அவர் வீட்டில் தனியாக தான் இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் அவருடைய செல்போனுக்கு அவருடைய நண்பர்கள் 2 நாட்களா போன் செய்தும் அவர் போனையே எடுக்கல அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனால சந்தேகமடைந்த நண்பர் ஒருவர் pradeep vijayanுடைய வீட்டுக்கு போய் பார்த்தபோது அவருடைய வீட்டு கதவு உள்புறமா பூட்டப்பட்டிருந்திருக்கு. இதனால சந்தேகமடைந்த அந்த நண்பர் நீலாங்கரை காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் வந்திருக்காங்க. கதவு உடைத்து உள்ளே போய் பார்த்த போதுதான் அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. கழிவறையில இறந்த நிலையில கிடந்திருக்காரு pradeep vijayan. அவருடைய தலையிலும் அடிபட்டிருந்திருக்கு. ஏற்கனவே அவருக்கு தலை சுற்றல், மயக்கம் பிரச்சனை இருந்த நிலையில அவர் கழிவறைக்கு சென்ற போது திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் கீழே விழுந்திருக்கலாம்னு தெரியுது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சமீப காலங்கள்ல திரையுலகில் உயிரிழப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு வருது. அதிகமானோர் மாரடைப்பால உயிரிழப்பதை பார்க்க முடியுது. தனியாக இருந்த pradeep vijayan இறந்து 2 நாட்கள் தன்னுடைய வீட்டிலேயே தான் கிடந்திருக்காரு. சந்தேகத்தின் அடிப்படையில தான் அவருடைய வீடு உடைத்து பார்க்கப்பட்டிருக்கு. தனியாக வசிக்கிறவங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டியதன் அவசியத்தை pradeep vijayan தற்போது அனைவருக்கும் புலப்படுத்திட்டு சென்றிருக்காரு.